சென்னைக்கு வந்து 25 வருஷம் ஆகுது.
ம்.
கல்யாணம் ஆகி 5 வருஷத்தில் எப்படியாவது ஒரு வீடு வாங்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். எனக்கு எங்கள் அம்மா போட்ட நகையெல்லாம் விற்றுட்டேன். நான் நகை விற்கும்போது ஒரு கிராம் வந்து 800 ரூபா. இப்போ நகை வந்து ஒரு கிராம் வந்து 8000 இருக்கும்.
அதெல்லாம் முந்தானத்து இன்னைக்கு.
அப்படியா?
ஆமாம்மா, இன்னைக்கு 8200 ரூபாயை தாண்டி போயிட்டு இருக்கு.
இப்போ கூட அதெல்லாம் என் கல்யாண ஃபோட்டோவில் மட்டும்தான் அந்த நகையெல்லாம் இருக்குது. இப்போ நான் நினச்சாலும் அது வந்து கனவு தான் எனக்கு. நகை கூட 5000 ரூபாய் கொடுத்து அட்வான்ஸ் பண்ண வாட்டி தான் நான் நகையவே விற்றேன். கடைசீட்டில் வீடு வாங்கவே இல்லை சார். நான் விற்ற 8,80,000 ரூபாய் அப்படியே வந்து லீஸில் போட்டார். இப்போ எனக்கு வயசு வந்து 50 ஆகுது. இனிமேட்டு தான் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும். பேரம் பற்றி வரங்காட்டி எப்படியாவது வீடு வாங்கிடணும் சார்.
வீட்டை கட்டிப்பாரு, கல்யாணத்தை பண்ணிப்பாரு அப்படின்னா இப்போ கல்யாணத்தை பண்ணி பார்த்து வீட்டை கட்டி பார்க்க போறீங்க.
அதுவும் MYLAPORE-ல வாங்கணும்னு ரொம்ப ஆசை சார்.
அது என்ன மயிலாப்பூர்?
ஏன்னா நான் 20 வருஷமாக அங்கேயே இருக்கேன் சார். கபாலீஸ்வரர் கோயில் பக்கத்தில் மாடவீதியை சுற்றி எங்கேயாவது ஒரு இடத்துல, அந்த இடத்துல இருக்கணும். அந்த இடத்துலயே நம்ம இறந்துடணும். அங்கேயே இருந்துட்டு அங்கேயே.